கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழுகிற பொழுது நீதிமானாய் வாழ்வான், ஆனால் அவனுக்கு வறுமை என்பதே இல்லாத அளவிற்கு கர்த்தர் அவனை நடத்துவார். குறிப்பாக உணவு பற்றாக்குறையினால் அவன் வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை வரவே வராது. கர்த்தர் நீதிமான்களை நேசிக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினேழாவது வசனத்தை வாசிப்போமானால், நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். அதே சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தொன்பது சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நாம் நீதிமானாய் வாழ்வோமானால் ஆதரவு கரம் நீட்டுகிறவர் கர்த்தர். ஒருவேளை இந்த உலகத்திலே எனக்கு வறுமை வந்துவிட்டதே என்று கலங்கி நிற்கிற மகனே, மகளே, உன்னுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார். நீ நடந்து வந்த பாதை, நடந்து கொண்டிருக்கிற பாதை, நடக்கப் போகிற பாதை, இவையெல்லாம் நீதிக்கு உட்பட்டு இருக்குமானால் உங்களுடைய வறுமை நிலைமையை கர்த்தர் மாற்றுவார். நீதிமான்களை பசியினால் வருந்தவிடார். நீதிமானாய் வாழுகிற ஒருவனுக்கு எப்படியாவது ஆண்டவர் வாழ வழி சொல்லுவார். அவனுடைய வீடு ஆகாரத்தினால் கஷ்டப்படாது. ஆகார பற்றாக்குறை வரவே வராது. ஏனென்றால் கர்த்தர் போஷிப்பார். ஐந்தப்பம் இரண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலே போஷித்த தேவன் இயேசு கிறிஸ்து நீதிமானாய் வாழுகிற ஒரு குடும்பத்தை போஷிக்க மாட்டாரா? நீதிமானாய் வாழுங்கள், நீங்கள் போஷிக்கப்படுவீர்கள் இயேசு கிறிஸ்துவினால். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யார் தங்கள் வாழ்க்கையில் நீதிமான்களாய் வாழ்கிறார்களோ அவர்களை போஷிப்பேன் என்று வாக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். வாக்கு மாறாத வல்ல தேவனை நீதிமான்களை போஷித்து வழி நடத்தும், நீதிமான்களுக்கு உதவி செய்யும், நீதிமான்களுக்கு வழிகாட்டும், வாழ்வதற்கு வழிகாட்டும். நீதிமானாய் வாழுங்கள், கர்த்தர் உங்களுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டுவார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.